பரண்மேல் ஆடு போடும்போது நீங்கள் எவ்வளோ ஆடு சார் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான்லாம் சின்ன லெவலில் தான் சார் பண்ணினேன்.
ம் ம் ம்
ஏன்னா எனக்கு கற்றுக்கணும். கற்றுக்காம நான் பாட்டுக்கு ஒரு 50 ஆடை விட்டுட்டு நான் அதில் வந்து தப்பு எதுவும் தப்பாயிடுச்சுன்னா எனக்கு பிரச்சனையாகும்னு நான் நினச்சேன்.
ம் ம்
அதனால 3 3 ஆடு தான் நான் வாங்கினேன்.
ம்
இப்போதைக்கு 15 ஆடு கிட்டத்தட்ட வச்சிருக்கிறோம்.
ம்
எல்லாமே இன்னமும் எங்களோட எய்ம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம், ஒரு வருஷம் இல்லை, 5 இயர்ஸ்க்குள்ள 50 ஆடு கொண்டு வரணும் அப்படின்றதான்.
ம் ம் ம். Super sir.
இப்பயும் வந்து வாங்கிட்டு எல்லாம் போறாங்க. இடையில வாங்கிட்டு போறதுனால எங்கள்கிட்ட 15 ஆடுக்கு மேல இன்னமும் வச்சுக்க முடியல.
ம்.
ஆனா எங்களோட எய்ம் 50 ஆடு, 10 மாடு, எங்களோட வேலைகளுக்காக இதுல உள்ளதை பூர்த்தி செஞ்சுக்கணுன்றதுக்காக 50 ஆடு எங்களோட டார்கெட்.
Super sir.
10 மாடு இருக்கணும், ஒரு 500 கோழி வரணும், 1000 காடை இருக்கணும்.
Super
இது இருந்தாலே போதும்.
super.
நல்ல சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணணும் எல்லாருமே.
ம் ம் ம்.
இதுல என்ன இருக்குன்றதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா பண்ணலாம். இது இருந்தாலே போதும்.
Super sir.
ஒரு மந்த்லி சேலரி ஒரு ஐடி பர்சன் எவ்வளோ வாங்குறாங்கன்னா அதோட கூடவே வாங்கலாம். நம்ம என்ன அதுல உள்ள டிராபேக்கை கண்டுபிடிச்சு நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
கண்டிப்பா பண்ணுவோம். இது வரைக்கும் 3 வருஷத்துலயே நல்ல க்ரோத் வந்திருக்கு.
ம் ம்.
இன்னமும் பண்ணணும்னு நினைக்கிறேன்.